இந்த இயற்கை அனர்த்தத்தினூடாக பாதிக்கப்பட்டவர்கள் இதுவரைக்கும் அரச சார்பில் எவரேனும் உங்களை தொடர்பு கொள்ளாத நிலையில் உங்களுடைய இழப்புகள் தொடர்பான மதிப்புகள் தொடர்பான பகுப்பாய்வு இது சம்பந்தப்பட்ட தரவுகள் ஏதேனும் இதுவரை எடுக்கவில்லைன்னு சொன்னால் நீங்கள் உடனடியாக 1918 என்ற ஹொட்லைன் நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகள் வந்து நீங்கள் தமிழ்லையும் உரையாட முடியும், மும்மொழிகளையும் உரையாட முடியும். 1918 என்ற இலக்கத்துக்கு நீங்கள் ஒரு விவசாயி இருந்தாலும் சரிதான், ஒரு கடத்தோ மீன்பிடிக்கிறவராக இருந்தாலும் சரிதான், அல்லது கால்நடை வளர்க்கிறவராக இருந்தாலும் சரிதான், இந்த இயற்கை அனர்த்தத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட அழிவுகள் தொடர்பான தகவல்கள் கிராம சேவகர் மட்டத்தில் சரி இதுவரைக்கும் யாரும் வந்து உங்களோட தொடர்பு கொள்ளலைன்னு சொன்னால் நீங்கள் இந்த 1918 என்ற இலக்கத்தை தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுக்குரிய தகவலை கொடுக்க முடியும். அதே வேளை 1905 1954 இந்த இரண்டு இலக்கங்களுக்கும் தொடர்பை ஏற்படுத்தி உங்களுக்கு உங்களுடைய கிராம மட்டத்திலோ சரி அல்லது பிரதேச செயலக மட்டத்திலோ சரி ஏதேனும் பிரச்சனைகள் உருவாகினால், அதாவது கிராம சேவகர் வந்து புள்ளையா நடந்து கொள்கிறார், லஞ்சம் கேட்கிறார், சட்டத்துக்கு முரணாக செயற்படுறார், பக்க சார்பாக செயற்படுறார், அல்லது பிரதேச செயல உத்தியோகத்தரும் அவ்வாறு செயற்படுறார், எங்களுக்கு ஏற்பட்ட நட்டத்தை வந்து பதிகிறார் இல்லை வேறு அவங்களுக்கு சார்ந்தவர்களுக்கு பதிகிறார், இப்படி அநேகமாக இந்த நேரத்தில் இதெல்லாம் இடம்பெறக்கூடும். இருந்தாலும் அரசாங்கம் நேரடி கண்காணிப்பில் நிதியை ஒதுக்கி இந்த செயற்பாடுகள் முன்னெடுத்து கொண்டு போகுது. அப்படி அரசாங்கத்தை மீறி கிராம சேவை மட்டத்தில், அது உங்களோட ஊரில் இருக்க கிராம சேவை இருந்தாலும் சரிதான், யாராக இருந்தாலும் சரிதான், இந்த 1954 என்ற முறைகேடான லஞ்சம் ஊழல் தொடர்பான இந்த தொலைபேசி இலக்கத்தையும் பயன்படுத்த முடியும். அல்லது அரச ஊழியர்கள பிழை சம்பந்தமாக, அரசு ஊழியர்கள் தவறு சம்பந்தமாக அரசுக்கு எதிராக அவர்கள் அரசாங்க பதவியில் இருந்து கொண்டு இழைக்கிற இந்த முறைகேடான செயற்பாடுகளுக்கு வந்து நீங்கள் 195 என்ற ஹொட்லைன் நம்பரையும் பயன்படுத்த முடியும். ஸோ இந்த நேரத்தில் இவ்வளவு நம்பரும் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய இருக்கும். உங்களோட இழப்புகள் தொடர்பான தகவல்கள் இன்னும் எடுக்கலைன்னு சொன்னால் நீங்கள் 1918 பயன்படுத்துங்க. இந்த தகவல்கள் தொடர்பாகவோ அல்லது உங்களோட அணுகுமுறை தொடர்பானோ அரசு உத்தியோகத்தர்கள் ஒழுங்கான முறையில் உங்களை வழிநடத்தலை அல்லது உங்களோட கதையை கேட்காம பக்கசார்பான முறையில் நடக்கிறார்கள் அல்லது லஞ்சம் கோருகிறார்கள் அல்லது அரச நிதியை தவறாக எடுத்து பயன்படுத்துகிறார்கள், இது போன்ற பிரச்சனைகள் எதுவும் இருப்பின் 1954 அல்லது 190505 என்ற இலக்கத்தை நீங்கள் பயன்படுத்தக்கூடும். இந்த வீடியோ உண்மைக்குமே பிரயோசனமாக இருக்கும், முக்கியமாக எல்லாருக்கும் தேவைப்படுற ஒரு விஷயமா இருக்கும். கட்டாயம் நீங்கள் எல்லாரும் எல்லாருக்கும் எடுத்து சொல்லணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த வீடியோவை நீங்கள் கையோட ஷேர் பண்ணி விடுங்க.